இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் விரைவில் தணியும் எனவும் அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பல்வேறு நாடுகளிடம் இந்தியா விளக்கம் அளித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்று காலை 10 மணிக்கு மத்திய அரசு ஆலோசனை கூட்டம் நடத்த இருக்கிறது. ராஜ்நாத் சிங் தலைமையிலான இந்த ஆலோசனை கூட்டத்தில் முப்படை தளபதிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். அமெரிக்கா, Russia, England, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளிடம் விளக்கம் அளித்திருக்கிறது இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக. இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இரவு முழுவதும் தொடர்ந்து கண்காணித்த பிரதமர் மோடி இன்று காலை 10 மணிக்கு ஆலோசனை நடத்தப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த பாகிஸ்தான் எல்லைக்கோட்டில் நடைபெறக்கூடிய இந்த தாக்குதலின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இன்று காலை மத்திய அரசு 10 மணி அளவில் விளக்கம் அளிக்க இருப்பதாக தற்போது அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. முப்படை தளபதிகளுடன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். இரு நாட்டு தாக்குதல்கள் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக அமெரிக்கா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் விரைவில் தணியும் என நம்பிக்கை இருப்பதாகவும் அமெரிக்கா விளக்கம் அளித்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பல்வேறு நாடுகளிடம் இந்தியா தன்னுடைய விளக்கத்தை அளித்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இது குறித்து பல்வேறு கருத்துக்களையும் இந்தியா தெரிவித்திருக்கிறது. போர்க்கால ஒத்திகை என பாகிஸ்தானை நம்ப வைத்து நள்ளிரவில் அதிரடியாக தாக்குதலை துவங்கி அசத்திய ராணுவம் அசத்தியிருக்கிறது. இந்திய ராணுவத்தை பொறுத்தவரையில் ஆபரேஷன் சிந்து என்ற பெயரில் பயங்கரவாதிகளின் 9 முகாம்கள் மீது இந்திய விமானப்படை தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. இது குறித்து மத்திய அரசு 10 மணி அளவில் விளக்கம் அளிக்க இருப்பதாக தற்போது அண்மை தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் America, Russia, England, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளிடமும் இந்தியா தன்னுடைய விளக்கத்தை தெரிவித்திருக்கிறது. இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இரவு முழுவதும் தொடர்ந்து கண்காணித்து பிரதமர் நரேந்திர மோடி கண்காணித்திருக்கிறார். இன்று காலை 11 மணி அளவில் கூடும் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி விவாதிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் தர்மசாலா, ஜம்மு, ஸ்ரீநகர், அமிர்தசரஸ் உள்ளிட்ட வட இந்திய விமான நிலையங்கள் மறு அறிவிப்பு வரும் வரை மூட உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விமானங்களின் நிலை குறித்து அறிந்து கொண்டு வருமாறு பயணிகளுக்கு ஸ்பைஸ் ஜெட், இண்டிகோ நிறுவனங்கள் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதி ஹபீஸ் சயீத் வழக்கமாக உரை நிகழ்த்தும் மசூதியையும் இந்திய ராணுவத்தால் அழிக்கப்பட்டிருக்கிறது. முரிட்கோ பகுதியில் இருந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தலைமையகம் இந்திய ராணுவத்தால் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மத்திய அமைச்சரவை கூட்டம் அவசரமாக இன்று காலை 11 மணி அளவில் கூட இருக்கிறது. அதில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி விரிவான ஆலோசனை மேற்கொண்டு அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து விளக்கம் அளிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.